திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு ஊரில் ஒரு தம்பதியினர் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. அவள் பெயர் அனிதா. அவள் தாய் மீண்டும் கருவுற்றிருந்தாள். அவர்களுக்கு தெரியும் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையாகத்தான் இருக்கும் என்று. பெற்றோர்கள் இருவரும் அனிதாவிடம், உனக்காக ஒரு தம்பி பாப்பா வரப்போகிறான், நீயும் அவனும் சேர்ந்து விளையாட போறீங்க என்று சொல்லியே வளர்த்தார்கள். அனிதா அவள் அம்மா வயிற்றில் தினமும் கைகளால் தடவிக்கொண்டே, டேய் தம்பி சீக்கிரம் வெளியே வாடா, நம்ம ஜாலியா விளையாடலாம், நான் உன்னை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டுமே உன் கூட விளையாடுவேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். அனிதா இன்னும் முகம் பார்க்காத தன் தம்பியிடம் அவ்வளவு பாசமாக இருப்பதை பார்த்து அவள் பெற்றோர் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அனிதாவும் தினமும் அம்மா வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம் பேசுவதையே வாடிக்கையாக வைத்திருந்தாள். நாட்கள் உருண்டோடின. பிரசவ வலி எடுக்கவே மருத்துவமனையில் சேர்த்தார்கள். மருத்துவர்கள் குழந்தை மிக பலவீனமாக இருக்கிறது, இன்னும் சில நாட்களே உயிரோடு இருக்கும் என்று கூறி ஐசியூவில் வைத்திருந்தனர். அனிதாவையும் அவள் தந்தையையும் குழந்தையை பார்க்க அனுமதிக்கவே இல்லை. பிறகு அனிதாவின் தந்தையை மட்டும் அனுமதித்தார்கள். அவர் உள்ளே சென்று குழந்தையை பார்த்துவிட்டு வந்தார். ஒரு வாரம் ஓடிவிட்டது. அனிதா அடம் பண்ண ஆரம்பித்தாள். நீங்க மட்டும் பார்த்துட்டு வந்தீங்க, நானும் தம்பியை பார்க்கணும் என்று கத்தினாள். உன் தம்பி சாமி கிட்ட போக போறான், உன்னை மருத்துவமனையில் பார்க்க அனுமதிக்க மாட்டாங்கம்மா என்று அவள் அப்பா சொன்னார். அவள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணவே, சரி நாளைக்கு எப்படியாவது உன்னை உள்ளே கூட்டிட்டு போறேன் என்றார். மறுநாள் மருத்துவமனையில் அனிதாவையும் குழந்தையை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். அனிதா உள்ளே ஓடிச் சென்று குழந்தையின் பிஞ்சு விரலை பிடித்தாள். அவள் கைப்பட்டதும் குழந்தை லேசாக அசைந்தது. டேய் தம்பி எழுந்து வாடா, நாம விளையாடலாம் என்றாள். குழந்தை லேசாக மூச்சு விட ஆரம்பித்தது. உன்னை நான் சாமி கிட்டே கொடுக்க மாட்டேன், நான் வச்சுக்குவேன், நீ என் கூடத்தான் இருக்கணும் என்றாள். இப்போது குழந்தையின் மூச்சு சீராக வர ஆரம்பித்தது. மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். குழந்தையை பரிசோதித்து பார்த்து, இனி நீங்கள் பயப்படவே தேவையில்லை என்றார்கள். என்னதான் அறிவியல் தொழில்நுட்பம் என்று பெருகிவிட்டாலும் அன்பு என்ற ஒன்றை மட்டுமே மையப்படுத்தி இந்த உலகமும் நாமும் நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பை பகிர்வோம், அன்பால் இணைவோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி, செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதெல்லாம் எய்தலாம், அன்பினில் சிறந்த தவம் இல்லை, அன்புடையோர் இன்புற்று வாழ்தல் இயல்பு இவ்வையகத்தில் என்ற மகாகவி அவர்களின் வாசகத்தையும் முன்வைத்து மகிழ்வோடு அன்போடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.